பழைய காலத்துல இப்பதான் ஸ்கூல்ல எல்லாம் வந்து இந்த மாதிரி கட்டடம். பழைய காலத்துலலாம் நம்ம பெரியவங்க எல்லாம் கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், குடிசை, ஓலை கட்டடம், அடுத்தது ஓட்டு கட்டடம், அங்கங்க பொந்து அப்படிலாம் இருக்கிற கட்டடத்துல தான் எல்லா விஷயங்களும், அதாவது பள்ளிக்கூடங்களா இருந்தாலும் சரி, எந்த அலுவலகங்களா இருந்தாலும் சரி, அந்த மாதிரி கட்டடங்கள்ல நடக்குது. ஒரு பள்ளியில அந்த மாதிரி ஒரு வகுப்பு நடந்துட்டு இருக்கு. அந்த பள்ளியோட இந்த கார்னர்னு வச்சுக்கலாம், பின்னாடி பின்னாடி ஒரு பொந்து இருக்கு. அந்த பள்ளியில ஒரு ஆசிரியர் வந்து கணக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. நிறைய பேருக்கு கணக்குன்னா ரொம்ப கசப்பா இருக்கும். அதே மாதிரி அங்க இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப கசப்பா தான் இருக்கும். இவர் ரொம்ப டீட்டெயில்டா புரியணும், விளக்கமா புரியணும்னு சொல்லி ரொம்ப தெளிவா சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. சொல்லி எல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு கேட்குறாரு, சொன்னது உள்ள நுழைஞ்சிச்சான்னு, சொன்னது உள்ள நுழைஞ்சிச்சான்னு கேட்குறாரு. அந்த நேரம் வரைக்கும் ரொம்ப கவனமா பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு பையனை பார்த்து இதை கேட்ட உடனே அவன் காதுல நுழைஞ்சிச்சான்னு மட்டும் விழுந்துருச்சு. உடனே இவன் சொல்றான், எல்லாம் நுழைஞ்சிச்சு, வால் மட்டும் நுழையலன்னு. வால் மட்டும் நுழையல, என்னப்பா சொல்றேன்னு? அந்த பொந்துல ஒரு எலி உள்ள போயிட்டு இருக்கு, வால் மட்டும் நுழையலன்னு. அந்த மாதிரி நம்ம கவனிக்க கூடாது. நம்ம பேசுறத என்ன வார்த்தைகள்ங்கிறத நம்ம கவனிக்கணும். சரி, இப்போ நம்ம வந்து ஏன் சட்ட இந்த பொதுவா எல்லாருமே பேசுனது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த இலவச சட்ட உதவி முகாம் எதற்காக நடக்குது அப்படின்னு சொன்னா, சட்டத்தின் முன் அனைவரும் சமம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய சட்டத்தின் பிரதான, நம்ம இந்திய சட்டங்களின் பிரதான சட்டமான அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. அனைவரும் சமம்னா எப்படி பணக்காரன் ஏழை இப்படியெல்லாம் இருக்கிறாங்களே, பணக்காரனுக்கு இருக்கிற எல்லா பரிகாரமும் எல்லா வாய்ப்புகளும் ஏழைங்களுக்கு கிடைக்கலையே அப்படின்னு சொல்ற ஒரு சூழ்நிலையை தவிர்க்கணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி இலவச சட்ட உதவி மையங்கள் நடந்துட்டு இருக்கு. எப்படி தவிர்க்க முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ வழக்கறிஞர்கள் முன்னாடியெல்லாம் வழக்காளிகள் வந்து வழக்கறிஞர்களுக்கு பணம் கொடுக்கணும்னா ஒரு 2 சென்ட் நிலம் வச்சிருக்காங்க. அந்த 2 சென்ட்ல அரை அடி நிலத்தை பொறுத்து பிரச்சனைன்னு வச்சுக்கோங்க. அந்த அரை அடி நிலத்தை பொறுத்து வழக்கு நடத்தணும்னா அந்த 2 சென்ட் நிலத்தையும் வித்து தான் செலவு பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அப்படியெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அப்போ அந்த அளவுக்கு பண விரயமாகுது மக்களுக்கு அப்படின்றத அரசு கண்டறிந்து, பணக்காரன் மட்டும்தான் போய் அந்த சட்டத்தோட பலனை அனுபவிக்க முடியுமா, ஏழையும் அனுபவிக்கணும் அப்படிங்கிறதுனால ஏழை சட்டத்தின் முன்னாடி அவங்களோட பரிகாரத்தை பெற முடியாம இருக்கிற கஷ்டப்படுறவங்க எல்லாருமே அனுபவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த இலவச சட்ட உதவி மையத்தை நிறுவியிருக்காங்க. இந்த இலவச சட்ட உதவி மையம்ங்கிறது செந்துறையில மட்டும் இல்லை, ஒவ்வொரு தாலுகால இருக்கிற நீதிமன்றங்கள்ல இயங்குது. அடுத்தது மாவட்டங்கள்ல, அதை விட அடுத்த மாவட்டங்கள்ல மாவட்ட நீதிமன்றங்கள்ல இயங்குது. அடுத்தது மாநிலங்கள்ல இயங்குது. நம்ம தமிழ்நாட்டுல சென்னை உயர்நீதிமன்றத்துல இதனுடைய தலைமை மாநில சட்ட உதவி ஆணையம் இயங்குது. அதே மாதிரி இந்தியா மொத்தத்துக்கும் தேசிய சட்ட உதவி ஆணையம் இயங்குது. இவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, தேசிய சட்ட உதவி ஆணையத்திலிருந்து அவ்வப்போது இப்போ நிறைய பேர் பேசுனதை கேட்டிருப்பீங்க, போக்சோ சட்டம், அப்புறம் அந்த மோட்டார் வெஹிக்கிள் சட்டம், இந்த மாதிரி நிறைய சட்டங்கள்லாம் பற்றி கேட்டிருப்பீங்க இல்லையா? அந்தந்த பிரச்சனைகள் வரும்போது அதுக்கான சட்ட அமெண்ட்மெண்ட்ஸ், அதாவது திருத்தங்கள் வர்றதெல்லாம் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். அதே மாதிரி நிறைய சட்ட சலுகைகள் கொடுப்பாங்க, அரசு சலுகை கொடுக்கும். இப்போ ஒரு வீட்டில் ஆண் குழந்தைங்க மட்டும், ஆண் குழந்தைங்களே இல்லை பெண் குழந்தைங்க மட்டும் இருக்கிறாங்க அப்படின்னா பெண் குழந்தைகள் திருமணமாகி வேற வீட்டுக்கு போயிடுவாங்க. அப்போ அங்கே இருக்கிற பெற்றோர்களை பராமரிக்கிறதுக்கா என்ன பண்ணுவாங்க, அவங்கள பராமரிக்க முடியாதுங்கிறதுக்காக அரசு வந்து இலவச மாதந்தோறும் அவர்களுக்கு தொகை கொடுக்குது. அது நிறைய பேருக்கு தெரியும். அந்த தொகைகளை வாங்குகிறதுக்கான வழி என்ன? சப்போஸ் இப்போ வீட்டில் யாராவது ஒருத்தர் விபத்தில் இறந்து போயிடுறாங்கன்னா அந்த விபத்தில் இறந்தவங்களுக்கான நஷ்ட ஈடு பெறதுக்கான வழி என்ன, அதை எப்படி அணுகிறது இப்படின்னு தெரியாம நிறைய பேர் கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கெல்லாம் ஆலோசனை பண்ணி அந்த சட்ட பலன்களை அவங்கள பெற வைக்கிறதுக்காக தான் இந்த சட்ட உதவி மையம் நடக்குது. உடனே சட்டம் சட்டம்னு சொல்றீங்க, எங்களுக்கெல்லாம் கேஸ் எல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நீங்க நினைக்கலாம். கேஸ் சம்பந்தமா மட்டும்தான் இந்த இலவச சட்ட உதவி மையத்தை நீங்க அணுகணும்னு கிடையாது. இந்த வட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழுவை, அதாவது கேஸ் வழக்கு சம்பந்தமா தான் அணுகணும்னு கிடையாது. வேற எந்த பிரச்சனையா இருந்தாலும் இப்போ நமக்கே தெரியும், நீதித்துறை இருக்கு, நிர்வாகத்துறை இருக்கு, காவல்துறை இருக்கு. ஒவ்வொரு துறைகள்லையும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளை நம்ம தினந்தோறும் சந்திப்போம். நீதித்துறையில இருக்கிற பிரச்சனை, கோர்ட்ல கேஸ் போடணும்னா மட்டும் நம்ம கோர்ட்டுக்கு போகணும் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம் இல்ல? இன்ன வரைக்கும் அப்படித்தானே நினைக்கிறோம். ஆனா நிர்வாகத்துறையில ரெவென்யூ டிபார்ட்மெண்ட், தாலுகா ஆஃபீஸ்ல, விஓ ஆஃபீஸ்ல, அடுத்து ஆர்ஐ கிட்ட, இல்ல டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ், அதாவது போக்குவரத்து துறையில, இல்ல காவல்துறையில, இந்த மாதிரி உங்களுக்கு எந்த துறையில என்ன பிரச்சனைகள் இருக்கோ அந்த பிரச்சனைகளை நீங்க மனுக்களா எழுதி இந்த வட்ட சட்டப்பணிகள் குழுல கொடுத்தீங்கன்னா இந்த வட்ட சட்டப்பணிகள் குழுல இருக்கிற அலுவலர்கள் அதை பரிசீலனை பண்ணி உங்களை அழைச்சி அதற்கான என்ன, உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு வந்து உங்களுக்கு அந்தந்த துறைக்கு அந்த அப்ளிகேஷனை ஃபார்வர்ட் பண்ணுவாங்க. நம்ம நினைப்போம், இதை வாங்கி அங்கே ஃபார்வர்ட் பண்ணுறதுக்கு எதுக்குங்க நாங்கள் உங்கள்கிட்ட கொடுக்கணும், நாங்களே டைரெக்டாக போஸ்ட்ல அனுப்பிடுறோமே. அப்படி இல்லை, நாங்கள் ஃபார்வர்ட் பண்ணுறது மட்டும் இல்லை, அதுக்கான ஒரு தனியாக ஒரு பதிவேடு போட்டு அந்த எந்த அலுவலகத்துக்கு அந்த மனுக்களை நாங்கள் ஃபார்வர்ட் பண்ணியிருக்கோம், அந்த அலுவலகத்திலேருந்து உங்களுக்கு மனுவில் என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க, அந்த நடவடிக்கைப்படி நீங்கள் அதனுடைய பலனை அனுபவிச்சிட்டீங்களா அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த மனுவை நாங்கள் முடிப்போம். இப்போ இதெல்லாம் வந்து நீங்கள் பயன்பெறணும் அப்படிங்கிற இதை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியாது இல்லையா? இன்ன வரைக்கும் கோர்ட்டுனா ஒரு பிரச்சனை கேஸு அப்படின்னு தான் நமக்கு தெரியும். இப்போ இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த இலவச சட்ட உதவி முகாம்லாம் நடக்குது. அதே மாதிரி இந்த சட்டத்தை பற்றி ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எத்தனை பேர் இதை கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு தெரியாது. ஒரு கதை ஒன்று இருக்கு. ஒரு 5 பார்வையற்றவர்கள் இருந்தாங்களாம். அந்த ஊர்ல ஒரு யானை வந்துச்சாம். இப்போ இந்த பார்வையற்றவர்கள் மத்தியில ஒரு கண் தெரிஞ்சவர் வந்து சொன்னாராம், ஒரு யானை வந்திருக்கு அப்படின்னு. யானையாப்பா எப்படி இருக்கும் அப்படின்னு இந்த 5 பேரும் கேட்டாங்களாம். எப்படி இருக்குமா, சரி வாங்க யானை கிட்ட கூட்டிட்டு போறேன்னு சொல்லி 5 பேரும் கூட்டிட்டு போனாங்களாம். கூட்டிட்டு போன உடனே இந்த ஒருத்தர் 5 பேரும் ஒவ்வொரு பக்கத்து நின்று யானையை தொட்டு தொட்டு பார்த்தாங்களாம். ஒருத்தர் காலை தொட்டு பார்த்தாராம். காலை தொட்டு பார்த்தோன்னே என்ன தோணுச்சான், யோ யானைன்னா இப்படி அகலமா இப்படி உயரமா இருக்கும் போல இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டாராம். இன்னொருத்தர் வயிறு இப்படி தொட்டு பார்த்தாராம். ஓ அப்போ வயிறு மாதிரி பாத்திரம் மாதிரி இருக்கும் போல இருக்குன்னு இன்னொருத்தர் நினைச்சிட்டாராம். இன்னொருத்தர் வாலை தொட்டு பார்த்தாராம். ஐயோ வால் மாதிரி குச்சியா இருக்கு, இதைத்தான் இவங்க இவ்வளோ பேசுறாங்களான்னு. இன்னொருத்தர் இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பகுதியை தொட்டு பார்த்தாங்களாம். ஆனா முழுசா யாருக்குமே யானையை பத்தி தெரியல. இப்போ நம்ம சட்டத்தை பத்தி முழுசா தெரியாத வரைக்கும் நமக்கு அதனுடைய ஒரு பகுதி மட்டும்தான் தெரியும். அந்த ஒரு பகுதியை வச்சு நம்மளால அதை முழுசா கிரகிக்க முடியாது. இப்ப நம்ம நிறைய சினிமாலெல்லாம் பார்த்துருப்போம். இந்த அதிகமாக இந்த வடிவேலு காமெடி எல்லாம் பார்த்துருப்பீங்கல்ல, நான் ஒரு கிணறு வெட்டினேன், அந்த கிணறையே காணோம் அப்படின்னு நான் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். நம்ம எல்லாருக்கும் அது ரொம்ப காமெடியா இருக்கும், ரொம்ப சிரிப்போம்ல அதை பார்த்தோன்னே. இப்போ அதே மாதிரி ட்ரெண்டிங்ல நிறைய கேஸும் நம்ம ஃபைல் பண்ணலாம், நம்ம பிரச்சனையை எப்படி ஃபைல் பண்ணிக்கலாம்னு சொல்லி நிறைய பொய் வழக்குகள் நீதிமன்றத்துல தாக்கல் ஆகுது. பொய் வழக்குகள்னா என்னன்னா, எனக்கு அந்த இடத்துல இப்போ எனக்கும் பக்கத்து வீட்டுக்காரனுக்கும் பிரச்சனை, எனக்கு அந்த இடத்துல கரெக்டாக அத்துல நான் என்னோட வேலையை முடிச்சுக்கிட்டேன், என்னோட அத்துக்கு அந்த பக்கத்து எனக்கு இடமே இல்லை. ஆனா பக்கத்து வீட்டுக்காரன் ஓட்டு வீடு கட்டியிருந்தான், இப்போ அவன் மாடி வீடு கட்ட போறான். எப்படி என் வீட்டை விட பெரிய வீடா கட்ட போறானே, அதனால நான் அவன் மேல உடனே ஒரு கேஸை போடணும்னு சொல்லி என்னோட எல்லையை தாண்டி எனக்கு 5 அடி இடம் இருக்கு அப்படின்னு சொல்லி எக்ஸ்ட்ராவா 2-3 லைனை எழுதி நம்ம என்ன பண்ணலாம், போய் நம்ம கேஸ் போடுவோம். என்ன நினைச்சுக்கிட்டு, வடிவேலு வந்து கிணத்த காணோன்னு சொல்லி கேஸை போட்டாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு. ஆனா வடிவேலுக்கு அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு நமக்கு தெரியாது. ஏன்னா வடிவேலு வந்து ஜஸ்ட் காமெடியனா தானே இருக்காரு. ஆனா இப்போ சட்டத்துல என்ன இருக்குன்னா, நீதிமன்றத்துல பொய் வழக்குகளை தாக்கல் செஞ்சா அந்த சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்கலாம். பொய் வழக்குகளை தாக்கல் செஞ்சா நிறைய பேர் நீங்க வழக்கு, நான் பொய் வழக்கு தாக்கல் பண்ணேன் அது தள்ளுபடி ஆயிடுச்சுங்கிறதோட நிப்பாட்டுவாங்க. ஆனா அந்த தள்ளுபடி ஆனதுக்கு பின்னாடி நீ பொய் வழக்கு தாக்கல் செஞ்சதுனால நீ இவ்வளோ ரூபாய நீ அபராதமா எதிர்த்தரப்புக்கு கொடுக்கணும் அப்படின்னு உத்தரவு கொடுக்கும். அந்த உத்தரவை சொல்ல மாட்டாங்க. ஸோ நம்மளும் இந்த மாதிரி யானையோட ஒரு பாகத்தை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு இதுதான் யானைன்னு நினைச்சுக்க கூடாது. அதே மாதிரி நெகட்டிவா, அதாவது தண்டனை அபராதத்துக்கு மட்டும் இல்லை, நம்ம நீதிமன்றத்துக்கு போனா நமக்கு எந்த பலனுமே கிடைக்காது, அதனால நம்மளோட இன்னும் கொஞ்சம் நீதிமன்றத்துக்கு போகாமலே விடுவோம் அப்படின்னு சொல்லி நம்ம கொஞ்சம் காலம் தாழ்த்துவோம் பாருங்களேன். அப்படி காலம் தாழ்த்தும் போது இப்போ நான் என்ன நீதிமன்றம் என்ன அனுமானிக்கும் ஒரு விஷயத்த, இப்போ ஒரு அடிபட்டுருச்சு.
ஒருத்தருக்கு காலில் அடிபட்டுருச்சு. உண்மையாவே அவருக்கு காலில் வலி இருந்ததுன்னா அவர் என்ன பண்ணுவார்? உடனடியாக மருத்துவமனைக்கு போவார். ஒரு 2 நாள் 3 நாள் கழிச்சு போறாருன்னு வைங்க. டாக்டர் என்ன பண்ணுவாருங்க? இவருக்கு அடிபட்டதுனால வலி இல்லை, வேற ஏதோ வலி, அடிபட்டதை காரணமாக சொல்றாரு அப்படிதான் நினைப்பாங்க. அதனால தான் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா முதலாளியாக அதை வந்து நம்ம என்ன பண்ணணும், தீர்மானிக்கிறதுக்கான வழிவகைகளை தெரிஞ்சுக்கணும். முதல்ல தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு தான் இப்போ பண பிரச்சனையாக இருக்குது. நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது? நீதிமன்றத்தில் போய் கேஸ் தான் போட முடியும். நான் எப்படி, எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, இதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு எனக்கு ஒரு ஐடியாவே இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நீங்கள் செந்துறை இருக்கிற வட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழுக்கு கீழே வந்து நீங்கள் எனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது, இதில் என்ன முடிவெடுக்கிறதுன்னு எனக்கு தெரியலை அப்படின்னு சொன்னாலும் உங்களுக்கு ஆலோசனை கொடுக்கறதுக்கு அங்கே வழக்கறிஞர்கள் இருப்பாங்க. இந்த வழக்கறிஞர் பேசும்போது சொன்னாங்க, நம்ம இலவசங்கிறதுனால நமக்கு எதுவுமே ஒரு பெஸ்ட்டாக கிடைக்காது, நம்ம வந்து நம்மளா செலக்ட் பண்ணால் சிறந்ததை வச்சுக்கலாம், இலவசமாக இருக்கிறதுனால ஏதோ ஒரு நல்ல நம் நீதி நமக்கு கிடைக்காதுன்னு நம்ம நினைக்க தேவையில்லை. உங்களுடைய அதே மாதிரி இலவசம்னா நீங்க கொடுக்க வேண்டிய தொகையை உங்களுக்காக அரசு அந்த வழக்கறிஞர்களுக்கு கொடுக்குது. அதுதான் இந்த இலவச சட்ட உதவி மையம். இப்போ முதலாவது நம்ம தெரிஞ்சுக்கிறது, வடிவேல் மாதிரி கிணத்த காணோன்னு பொய்யா நம்ம வழக்கு போட முடியாது. அப்படி பொய்யா வழக்கு போட்டா அந்த வழக்குல நமக்கான தண்டனை உறுதி. நீங்க உடனே நினைக்கலாம், என்னங்க இப்படி சொல்றீங்க, எங்க பக்கத்து வீட்டுக்காரன் அவன் வந்து இந்த கோர்ட்ல ஒரு வழக்கு போட்டான், அது பொய் வழக்கு தான், ஊருக்கே தெரியும், அவன் பாட்டுக்கு இருக்கான். எங்க பக்கத்து ஊர்க்காரன் அவனும் ஒரு பொய் வழக்கு போட்டா அவன் பாட்டுக்கு இருக்கான் அப்படின்னு. ஆனா இப்ப இதுக்கு எனக்கு நான் ஒரு கதை ஒன்று சொல்றேன். ஒரு கதையில ஒரு நடந்த சம்பவம் நான் கேள்விப்பட்டது சின்ன வயசுல. அதாவது ஒரு கேரளால ஒரு சாகசம் காட்டுற ஒருத்தர் இருந்தாராம். இந்த சாகசம் காட்டுறவர் என்ன பண்ணுவாராம், பெரிய வாள், நம்ம பார்ப்போம்ல கத்தி மாதிரி நீட்டமான கத்தியை வச்சு உடம்ப கிழிச்சுக்கிட்டே இருப்பாராம். உடம்ப கிழிச்சு கிழிச்சு சாகசம் பண்ணுவாராம். அப்படி கிழிச்சு கிழிச்சு சாகசம் பண்றவரு ரொம்ப வருஷமா சாகசம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ எல்லாருமே என்னடா இவர் இப்படியெல்லாம் சாகசம் பண்றாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்களாம். ஆனா ஒரு நாள் அவர் திடீர்னு இறந்து போயிட்டாரு. இறந்து போனதுக்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பிளேடுல அவரு சவரம் பண்ணியிருக்காரு. அதுல அந்த பிளேடு வந்து துரு பிடிச்சிருந்திருக்கு. அந்த பிளேடுல இருந்த துருவுனால அவர் இறந்துட்டாராம். இப்போ இத்தனை நாள் வாள் வச்சு கிழிச்சிருக்காரு, அந்த வாள் வச்சு கிழிச்சதுக்கு அவருக்கு உயிர் போலையே, ஒரு பிளேடுல உயிர் போயிடுச்சேன்னு நம்ம நினைப்போம். ஆனா அதாவது சட்டம் அதற்கான தண்டனையை கொடுக்கும். மேபி காலங்கள் லேட் ஆகலாம், ஆனா தண்டனை நிச்சயம் உறுதி. நீங்க நினைக்கிற மாதிரி இந்த டைரக்ஷன்ல வந்து அடிக்கலைனாலும், லெஃப்ட்ல வந்து அடிக்கலைனாலும் ரைட்ல வந்து அடிக்கும், ரைட்ல வந்து அடிக்கலைனாலும் மேல இருந்து வந்து அடிக்கும். அது தண்டனை உறுதி. சரி, அதுக்கப்புறம் பொதுவா நான் வந்து நேரம் கருதி நான் வந்து என்னுடைய இப்போ நான் இந்த நீதிமன்றத்துல வந்து நிறைய ஃபேஸ் பண்ண அந்த என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து சில கருத்துக்களை சொல்கிறேன். பொதுவாக இங்கே இந்த பக்கத்துலலாம் ஒரு பழக்கம் இருக்குது. என்னென்னா, கடன் வாங்கும்போது பத்திரங்கள் எழுதி வாங்குறீங்க. பத்திரம் எப்படி எழுதி வாங்குறீங்கன்னா, கடனுக்கான பத்திரமா எழுதி வாங்குறது இல்லை, கிரைய பத்திரங்களா எழுதிடுறீங்க. கிரைய, அதாவது கிரைய பத்திரங்களா, கிரைய அக்ரிமெண்ட்டாக எழுதினாலும் பரவாயில்ல, கிரைய பத்திரங்களா எழுதிடுறீங்க. அதுக்கப்புறம் அந்த கிரைய பத்திரத்தை நீங்கள் பணத்தை கொடுத்துட்டு நீங்கள் அந்த கிரைய பத்திரத்தை உங்கள் பேருக்கு மாற்றி எழுதிக்கிறீங்க. அதனால நிறைய வழக்குகள் நீதிமன்றத்தில் பெண்டிங் இருக்கு. நம்ம அவசரத்துக்கு நம்ம போய் ஏதோ கடன் வாங்குறோம்னு சொல்லி அவசர அவசரமா ஒரு உங்க சொத்தை எழுதி கொடுக்குறீங்கன்னா, எழுத்து, அதாவது நீதிமன்றம் வந்து ஆவணங்களை தான் பேசும். ஆவணங்கள் தான் நீதிமன்றத்தில் பேசும். நீங்க உங்க டாக்குமெண்ட்டை கொண்டு போய் கொடுத்தா அந்த டாக்குமெண்ட்ல என்ன இருக்கோ அதை வச்சு தான் நீங்க கையெழுத்து போட்டிருக்கிறீங்கன்னு அர்த்தம். கிரைய பத்திரமா எழுதி கொடுத்துருவீங்க. நீதிமன்றம் வந்து பார்க்கும்போது அதை என்ன பண்ணும்? கிரைய பத்திரத்துல இருக்கிற அந்த வாசகத்தை பார்க்கும். இன்னைக்கு நான் இந்த சொத்தை உனக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னு. ஆனா உங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் தெரியும் அந்த சொத்தை நீங்க கிரயமா கொடுக்கல, நீங்க கடனுக்காக கொடுத்தீங்க, கடனுக்காக எழுதி வச்சிருக்கீங்க. ஆனா நீதிமன்றத்துல வந்து அது செல்லுபடியாகாது. அப்போ நீங்க என்ன பண்ணணும்? அதனுடன் இணைந்த வேற ஏதாவது ஒரு பத்திரங்கள், வேற ஏதாவது ஒரு எழுத்துப்பூர்வமான ஆவணங்களை போட்டுக்கணும். அப்படி ஒருவேளை நீங்க அந்த கிரைய பத்திரங்களை போடாம கிரைய அக்ரிமெண்ட்டு இல்லை நான் அந்த மாதிரி பணத்தை கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு கடன் பத்திரமா நீங்க எழுதிக்கலாம். அதே மாதிரி போக்சோ சட்டங்களை பத்தி இப்ப நிறைய சொன்னாங்க. போக்சோ சட்டம்னா நீங்க 18 வயசுக்கு கீழே இருக்கிற பொம்பளை பிள்ளைங்களை ஏதாவது பண்ணிட்டா போக்சோ சட்டம். நீங்க பழைய காலத்து படத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா ரோட்ல பொண்ணுங்கெல்லாம் போவாங்க, பசங்கெல்லாம் நிப்பாங்க. அந்த பொண்ணுங்களை பார்த்து கமெண்ட் பண்ணுவாங்க, ரொம்ப கிண்டல் அடிப்பாங்க, ஏதாவது தப்பா பேசுவாங்க. இந்த பொண்ணுங்க வெக்கப்பட்டுட்டு வீட்டுக்குள்ள போயிடும். வீட்டுல இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க? ஏ நீ ஏன் அந்த பக்கத்து போற, அந்த பக்கத்து சுத்தி போ அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இப்போ இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு. என்ன தீர்வுனா அதான் அந்த போக்சோ சட்டம். சரி, 18 வயசுக்கு கீழே இருக்கிற பெண்களுக்கு மட்டும்தான் இந்த சட்டமான்னு கேட்டா இல்ல. 18 வயசுக்கு கீழே இருக்கிற ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அவங்கள ஒரு குழந்தையா பாவிக்கணும். அந்த குழந்தைக்கு தவறான எண்ணத்துல அவர்களை தொடுறதோ, அவங்க கிட்ட ஏதாவது சைகை காட்டுறதோ, வேற ஏதாவது அவங்கள அப்ரோச் பண்றதோ தவறு. இப்போ நீங்க வழக்கறிஞர் ஒருத்தர் சொல்லும் போது சொன்னாங்க குட் டச் பேட் டச்னு. ஆனா இப்ப இருக்கிற காலத்துல நோ டச்ன்னு சொல்லி கொடுக்கறது நல்லது அப்படின்னு எல்லா இதுலயும் சொல்றாங்க, எல்லா இதுலயும் சொல்லி தராங்கல்ல. இதை வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு எப்படி சொல்லி தர்றது அப்படின்னு நீங்க ஹெசிடேட் பண்ணக்கூடாது. ஏன்னா வெள்ளம் வர்றதுக்கு முன்னாடியே அணை போடணுங்கிறது நமக்கு தெரியும். ஆனா இந்த மாதிரி விஷயத்துல நம்ம அந்த புரிதல் நமக்கு இருக்காது. நம்ம ஒரு பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடியே இதை நமக்கு சொல்லிடணும். சரி, போக்சோ சட்டங்கள் இருக்குல்ல, நம்ம வீட்டுக்கு பக்கத்துல ஏதாவது ஒரு இந்த மாதிரி ஒரு சின்ன பொண்ணை ஒரு 4-5 பசங்க வம்பிழுக்கிறாங்க, இல்ல ஒரு சின்ன பொண்ணை ஒரு பெரிய ஆளு இந்த மாதிரி தவறா நடந்துக்கிறாரு அப்படின்னு நீங்க பாக்குறீங்க. ஒருவேளை நீங்க யாராவது ஒருத்தர் பார்த்துட்டு அதை வெளியில சொல்லாம நீங்க கடந்து போயிட்டீங்கன்னா உங்க மேலேயும் சட்டம் நடவடிக்கை எடுக்கலாம், சட்ட நடவடிக்கை எடுக்க முடியும். அதாவது ஒரு விஷயத்த தெரிஞ்சு நீதிமன்றத்துக்கு தெரிவிக்காம அதை வந்து வெளியில சொல்லாம நீங்க மறைச்சிங்கன்னா நீங்களும் ஒரு குற்றவாளி. இது எத்தனை பேருக்கு தெரியுன்றது தெரியல, ஆனா இது கண்டிப்பா தெரிய வேண்டியது. அதே மாதிரி ஒரு பள்ளியில ஆசிரியரா இருக்காங்க பாருங்க, ஆசிரியருக்கும் இந்த மாதிரி ஒரு தகவல் வருது, ஒரு பையனை ஒரு பொண்ணு இல்ல ஒரு பெரிய ஆளோ இல்ல ஒரு பொண்ணோ இப்படி பாதிப்புக்குள்ளாகிறாங்க அப்படின்னு தெரிய வந்துச்சுன்னா ஆசிரியரும் அதை நீதிமன்றத்திற்கு தெரிவிக்க கடமைப்பட்டவர். நீங்க என்ன நினைக்கலாம், எனக்கு இருக்கிற பிரச்சனையில நான் போய் இதை கோர்ட்ல சொல்லிட்டு கோர்ட்ல என்ன 100 தடவை கூப்பிடுவாங்க, என் பொழப்பு போயிடும், யாரோ ஒருத்தருக்கு நல்லது பண்ண போய் நான் கஷ்டப்பட விரும்பல அப்படின்னு நீங்க நினைக்க வேண்டியது இல்லை. உங்களுடைய தகவல்களும் நீங்க எந்த பொண்ணை பொறுத்தோ எந்த ஆணை பொறுத்தோ தகவல் சொல்றீங்களோ அந்த தகவல்களும் வெளியில சொல்லக்கூடாதுன்னு அந்த சட்டத்துல பிரிவுகள், சட்ட சரத்துகள் சொல்லப்படுது. சரி, இது வந்து நம்ம அதே மாதிரி இந்த போக்சோ சட்டத்தோட தண்டனைகள் வந்து மற்ற தண்டனைகள் மாதிரி சிறிய தண்டனைகள் இல்லை. 3 வருஷம் 2 வருஷம் அப்படியெல்லாம் இல்லை, ஆரம்பமே 7 வருஷத்துக்கு மேலதான். ஒரு சின்ன, அதாவது தவறான எண்ணத்துல தவறான நோக்கத்துல ஒரு பெண்ணையோ ஒரு ஆணையோ 18 வயசுக்கு கீழே இருந்தா அது வந்து தண்டனைக்குரிய, தொட்டாலோ இல்லை அது மாதிரி சீண்டல்கள் செய்தாலோ தண்டனைக்குரிய குற்றம். சரிங்க, இப்போ இதுல ஒரு என்ன பண்ணலாம், ட்ரெண்டியா என்ன யோசிக்கலாம், எல்லாத்துலயுமே ஒரு ட்ரெண்ட் இல்லை. இப்ப இதுல என்ன ட்ரெண்டுனா, யார் மேலேயாவது ரொம்ப கோவம் இருந்துச்சுன்னா யாராவது ஒருத்தவங்கள மேல இந்த மாதிரி இல்லாத பொல்லாத போக்சோ விஷயத்த சொல்லி போக்சோ கேஸை போட்டுடலாம், ஏன்னா அதுல தானே 7 வருஷம் தண்டனை இருக்கு அப்படின்னு பொய்யா வழக்கு போடுறது. அப்படி பொய்யா வழக்கு போட்டதா தெரிய வந்தா உங்களுக்கும் அதுக்கு இணையான தண்டனை கொடுக்கணும்னு சட்டத்துல சொல்லிருக்கு. பொய்யா வழக்கு போடக்கூடாது. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் அந்த கதையில மாதிரி, வாளுல வெட்டுப்பட்டு சாகாட்டாலும் பிளேடால என்னைக்காவது வெட்டு விழுந்துரும், அதனாலயும் நம்ம பொய்யா வழக்கு போடக்கூடாது. அதுக்கப்புறம் நான் வந்து இன்னொன்னு ஒண்ணு சொல்றேன். இப்போ வந்து நிறைய பிரச்சனைகள் சண்டை போட்டுடுறோம் இல்லையா, வாய் தகராறு, அடிதடி இதெல்லாம் நடக்குது. இதுல சில பேர் ரொம்ப பாதிக்கப்பட்டிருப்பாங்க. இப்போ நம்ம இங்க இருக்கிறதுல எத்தனை பேருக்கு வழக்கு இருக்குன்னு எனக்கு தெரியல. இந்த வழக்கு இருக்கிறவங்க அடிபட்டவங்களுக்கான இழப்பீடு அரசு வந்து கொடுக்குது. அந்த நீதிபதி வந்து தீர்ப்பு கொடுக்கும் போதே அந்த இழப்பீடை குறித்து எழுதுவாங்க. அதனாலதான் உங்களுடைய பிரச்சனைகள் ஏதாவது அடிதடி நடந்துருச்சு, அடிதடி நடந்துச்சுன்னா உடனே அதை வந்து உங்களுடைய சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்துக்கு அந்த தகவலை சொல்றீங்க. உங்களுடைய எல்லா தகவல்களையும் அவங்க கிட்ட சொல்லணும். பாதியை மறைச்சி பாதியை சொல்லக்கூடாது. ஏன்னா இப்போ ஒரு முழு விஷயத்த சொல்லும் போதுதான் உங்களுக்கான பரிகாரம் உங்களுக்கு கிடைக்கும். ஒரே ஒரு விஷயத்த மட்டும் நான் மறைச்சிட்டேன் அப்படின்னு சொன்னா என்ன அனுமானிக்கப்படும்னா, இந்த ஒரு விஷயத்தை மறைக்கிறதுனால எல்லாமே பொய்யா தான் இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது அனுமானிக்கப்படும். ஸோ என்டையர் எல்லா தகவல்களையும் நம்ம நீதிமன்றத்துக்கு தெரிவிக்கணும். சரி, இன்னொரு ஒரு விஷயம், எல்லாமே இந்த இப்போ எல்லாருக்குமே ஓரளவுக்கு இந்த 18 வயசுக்கு கீழே இருக்கிற பெண் குழந்தைகளுக்கு திருமணம் செய்யக்கூடாது, 18 வயசு கீழே இருக்கிற குழந்தைகளுக்கு திருமணம் செய்யக்கூடாதுங்கிறது ஓரளவுக்கு புரிதல் இருக்கும். ஆனா இந்த கொரோனா வந்து நிறைய பேர் லாக்டவுன்ல இருந்தாங்கல்ல, என்ன பண்றது பொம்பளை பிள்ளைங்களை வச்சுட்டுன்னு தெரியாம நிறைய பேர் 10வது படிக்கிற பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்பாம திருமணம் பண்ணி வச்சிடுறாங்க. அப்படி திருமணம் பண்றவங்களுக்கெல்லாம் சட்டம் அதிகப்படியான தண்டனை கொடுக்குது. ஆனா அதுல தெரியாத ஒரு விஷயம் எல்லாருக்குமே தெரியும்ல, அந்த திருமண வயதை எட்டுறதுக்கு முன்னாடி திருமணம் நடந்துச்சுன்னா தண்டனை உண்டு திருமணம் பண்றவங்களுக்கு. ஆனா அதுல தெரியாத ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ உங்க பக்கத்து வீட்டுல ஒருத்தருக்கு 18 வயசுக்கு கீழே இருக்கு, அந்த பொண்ணுக்கு தெரியும், அந்த பொண்ணு 10வது படிச்சுட்டு இருக்கு, அந்த 10வது படிச்சுட்டு இருக்க பொண்ணுக்கு கல்யாணம் நடக்குது, உங்களை கூப்பிடுறாங்க, சொந்த பந்தம் என்ன பண்றது, தவிர்க்க முடியாது, நானும் போறேன் அப்படின்னு நீங்களும் போய் அட்டன் பண்ணீங்கன்னா நீங்களும் அதுல குற்றவாளி. அதுதான் அந்த சட்டம் சொல்லுது. அதாவது சைல்டு மேரேஜ் ரெஸ்ட்ரைன்ட் ஆக்ட், அதாவது குழந்தை திருமண தடுப்பு சட்டத்துல இது ஒரு சட்டப்பிரிவா இருக்கு. இது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. நான் என்ன பண்ணேன், நான் சும்மா ஜஸ்ட் போய் பார்ட்டிசிபேட் தானே பண்ணேன். சட்டம் அந்த அளவுக்கு குழந்தை திருமணத்தை தடை செய்யுது. அதை நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கணும். நம்மளும் போய் அந்த போய் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடாது. சரி, என்ன பண்றது, பார்ட்டிசிபேட் பண்ணலன்னா சொந்த பந்தம் தவிர்த்துருமே அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, நம்ம ஒரு கேஸ்ல அக்யூஸ்டா போய் நிக்க போறோம்னு நினைச்சா இதுக்கான பதில் நமக்கு தெரிஞ்சிடும். அதே மாதிரி சரி, நான் தடுக்கணும்னு நினைக்கிறேன், என் வீட்டுக்கு பக்கத்து வீட்டுல அந்த பொண்ணு ரொம்ப சின்ன பொண்ணு, அந்த பொண்ணுக்கு வயசு இல்லை, ஆனா அவங்க வீட்டுல கம்பல் பண்ணி கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க, அந்த பொண்ணு நல்லா படிக்கிற பொண்ணு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா நீங்க என்ன பண்ணலாம், அந்த தகவல்களை, அந்த திருமண தகவலை நீங்க நீதிமன்றத்துக்கு தெரிவிக்கலாம். இதுலயும் அதே பதில் தான். நான் தெரிவிச்சுட்டு ஏன்பா நான் போய் பொல்லாப்புக்கு ஆகிறேன்னா, உங்க தகவல், நீங்க சொல்ற தகவல் வேற எங்கேயும் வெளியில போகாது. சரி, ஒரே ஒரு இந்த அதாவது தவறு, அதாவது நீதிமன்றத்துல வந்து கொஞ்ச நாள் கழிச்சு நான் போய் நீதிமன்றத்துல பொய்யா ஏதாவது மாத்தி சொல்லிக்கிறேன், நாங்க ரெண்டு பேரும் அந்த மாதிரிலாம் சண்டையா போட்டுக்கல அப்படின்னு நீதிமன்றத்துல வந்து மாத்தி மாத்தி சாட்சி சொல்றாங்க பாருங்க. அந்த மாதிரி மாத்தி சாட்சி சொல்றவங்களுக்கும் நீதிமன்றத்தின் மூலமா நடவடிக்கை எடுத்து நீதிமன்ற செயல்பாடுக்கு இடையூறு செய்றீங்கன்னு உங்க மேல வழக்கு பதிவு செய்யலாம். நீதிமன்றத்துல உண்மை விவரங்களை சொல்லணும் அப்படின்றதுனாலதான் இந்த மாதிரி சரத்துக்கள்லாம் வைக்கப்பட்டிருக்கு. மாத்தி அதே மாதிரி பொதுவா இங்க நான் பார்த்த வரைக்கும் என்ன நடக்குதுன்னா, ஏதாவது ஒரு கேஸ் பதிவாயிருக்கு ஒருத்தர் மேல, அவர் வந்து நீதிமன்றத்துல ஜாமீன் வாங்கிடுறாரு. ஜாமீன்னா எல்லாருக்கும் தெரியும். ஜாமீன்னா அந்த கேஸ்ல நான் சிறைக்கு போகாம வெளியில இருந்தே நான் குற்றவாளி இல்லைன்னு நிரூபிக்கிறேன் அப்படின்னு நீதிமன்றத்துல சொல்லி நீங்க என்ன வெளியில விடுங்க அப்படின்னு கேட்கறதுக்கு பேர் தான் ஜாமீன். ஆனா நமக்கு அதோட விளக்கம் நிறைய பேருக்கு தெரியறதில்லை. அதனாலதான் ஜாமீனை வாங்கிட்டு நிறைய பேர் ஃபாரின் போயிடுறாங்க. நிறைய வழக்குகள்ல அக்யூஸ்டு ஜாமீன்ல இருப்பாங்க, ஃபாரின் போயிடுவாங்க. இப்போ இதுல ஒரே ஒரு விஷயம் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். நீதிமன்றத்துல ஜாமீன் வாங்குறது எதுக்குன்னா, என்னைய ஜெயிலே வச்சு கேஸ் நடத்தாதீங்க, என்னைய வெளியில விட்டுருங்க, நான் வெளியில இருந்து நான் கேஸை நடத்துறேன், கரெக்டா கோர்ட் வாய்தாக்கு தவறாம வருவேன், நான் இந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் தவறுனா நீங்க என் மேல நடவடிக்கை எடுத்துக்கலாம், நான் அதுக்கு உறுதி அளிக்கிறேன், என்ன நம்பாட்டாலும் பரவாயில்ல, என் கூட இன்னும் 2 சாட்சியை நான் கொடுக்குறேன், அவங்க 2 பேரையாவது நம்புங்கன்னு சொல்லி தான் 2 ஜாமீன்தாரரை கூட்டு வந்து விடுறீங்க. ஜாமீன் உங்களுக்கு கோர்ட் வாங்கிருச்சு. நீங்க கோர்ட்ல வாங்கிட்டு நீங்க பாட்டுக்கு ஃபாரின் போயிட்டீங்கன்னா நீதிமன்றம் என்ன நடவடிக்கை எடுக்கும் ஜென்ரலா தெரிஞ்சுக்கோங்க. நீங்க வரல, பல தடவை உங்களுக்கு போலீஸ் மூலமா நோட்டீஸ் அனுப்பும், வாங்கப்பா நீங்க உங்க கேஸ் இருக்கு வாங்க வாங்க நோட்டீஸ் அனுப்பும். வரலையா உங்களுக்கு ஜாமீன்தார் 2 பேர் போட்டாங்க பாருங்க. ஒருவேளை நீங்க உங்க யாருக்காவது நீங்க ஜாமீன்தாரா இருந்தீங்கன்னா நீங்களும் உங்களுக்கு நோட்டீஸ் அனுப்புவோம், ஜாமீன்தாரருக்கு நோட்டீஸ் அனுப்புவோம். நீங்க வந்து எப்பா எவ்வளவு ஜாமீன் போட்ட, 10,000, சில பேர் 25,000, சில பேர் 50,000, 50,000 ஜாமீன் போட்டியா, அக்யூஸ்ட கூட்டிட்டு வந்து விடு, இல்லைன்னா அந்த 50,000 கட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த 50,000 நம்ம கட்ட வேண்டி வரும் ஜாமீன்தாரா இருந்தா. இல்ல நீங்க நம்ம மேல வழக்கு இருந்தா நமக்காக ஜாமீன்தார் பணம் கொடுக்க வேண்டி வரும். சரி, இதெல்லாம் தாண்டி பணம் கொடுத்துடலாம்ப்பா, நான் வெளிநாட்டுல போய் சம்பாதிக்கிறேன், 1 லட்சம் நாள் நீ கொடுக்குற, நான் உன்னை விட்டுறேன் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். நீதிமன்றம் அடுத்ததா என்ன பண்றதுக்கு சட்டத்துல வழிவகை இருக்குன்னா, ஏற்கனவே நீதிமன்ற கட்டளைகளை மீற மாட்டேன்னு சொல்லி தானே வெளியில போயிருக்கீங்க, அந்த கட்டளையை மீறிட்டீங்கல்ல, அதனால உங்க மேல இன்னொரு வழக்கு பதிவு பண்ணலாம். ஒருவேளை இந்த கேஸ்ல ஃபாரின்ல இருந்து நீங்க வரீங்க, இந்த கேஸ்ல நீங்க குற்றவாளி இல்லைன்னு தீர்மானம் ஆயிடுச்சுன்னு வைங்க, இந்த கேஸ்ல நீங்க விடுதலை ஆயிருவீங்க. ஆனா நீதிமன்றம் போட்ட உத்தரவை மீறின கேஸ்ல விடுதலையே ஆக முடியாது. அதனால உங்களுக்கு தெரிந்த நபர்கள் நிறைய பேர் ஜாமீனை வாங்கிட்டு ஃபாரின்லாம் போறாங்க இல்லையா, அவங்கள வந்து கேஸ் நடத்தி அவங்களுடைய கட்சியை நிரூபிக்கிறதுக்கான முயற்சியை எடுக்க சொல்லுங்க. அதே மாதிரி ஒரு விஷயத்த நம்ம தெரிஞ்சிக்கவே இல்லை அப்படின்னா அது நம்மளை எவ்வளோ பாதிக்குங்கிற ஒரே ஒரு தகவலை மட்டும் சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். அதுக்கு முன்னாடி இப்போ தலைவர் சொல்லும்போது சொன்னாங்க, நான் முன்னாடி மீட்டிங்கில் ஒரு கருத்து சொன்னேன்னு, அது அந்த கருத்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கணும். என்னென்னா, ஒரு நம்ம வீட்டில் ஒரு 18 வயசுக்கு கீழே இருக்கிற ஒரு பையனோ பொண்ணோ வாகனங்கள் ஓட்ட நம்ம அனுமதிக்கிறோம். கண்டிப்பாக கிராமத்தில் அனுமதிக்கிறோம். இன்னைக்கு கூட என் கண்ணு முன்னாடி, எனக்கு முன்னாடி ஒரு சிறு பொண்ணு வண்டி ஓட்டிட்டு போச்சு. எனக்கு தெரிஞ்சு என்னுடைய வேலை பளு கொஞ்சம் ஃப்ரீயாக டைமாக இருந்ததுன்னா அப்படி போகிற பொண்ணுங்களை நிப்பாட்டி என்ன ஹெல்மெட் எங்க அப்படின்லாம் கேட்பேன் நான். பட்டு அதிக பளுனால அப்படி கேட்க முடியாது எல்லா நேரங்களிலும். ஏன் அந்த மாதிரி 18 வயசுக்கு கீழே இருக்கிறவங்கள வண்டி ஓட்ட அனுமதிக்காதீங்க அப்படின்னு சொல்றோம்னா, முதலாவது 18 வயசுக்கு கீழே வண்டி ஓட்டுறவங்களுக்கு அரசு கொடுக்குற அந்த உரிமம் இருக்காது. உரிமம் இல்லாட்டி எல்லாமே நல்லதா நடக்கும் நினைப்போம். ஆனா அறிவாளி என்ன பண்ணுவான்? பாசிட்டிவையும் நினைப்பான், நெகட்டிவையும் நினைப்பான். ஒருவேளை தெரியாம தவறி கீழே விழுந்துருச்சு, இல்ல யார் மேலேயாவது மோதி ஒரு விபத்து நடந்துருச்சுன்னா அந்த விபத்துக்கான நஷ்ட ஈடு தொகையை உரிமம் பெற்ற ஒரு நபர் அந்த வண்டியை ஓட்டிட்டு போயிருந்தா அந்த நஷ்ட ஈட்டு தொகையை அரசு கொடுக்கும். உரிமம் பெறாத நபரா இருந்தா அந்த நஷ்ட ஈட்டு தொகையை உங்களால வாங்க முடியாது. யார் மேல யாருக்கு விபத்து ஏற்படுத்துறீங்களோ அவங்களுக்கான முழு செலவையும் நீங்க ஏத்துக்கிட்டாக வேண்டியிருக்கும். அதே மாதிரி அந்த 18 வயசுக்கு கீழே இருக்கிற பிள்ளைய வண்டி ஓட்ட அனுமதிச்ச குற்றத்துக்காக அவரவர் பெற்றோர் மேல நடவடிக்கை எடுக்கப்படும். அதே மாதிரி இதுக்காக உங்க கேஸுக்கு நீங்க நடக்க வேண்டியிருக்கும். அதனால 18 வயசுக்கு கீழே இருக்கிற பிள்ளைங்களை வண்டி ஓட்ட அனுமதிக்காதீங்க. இதுல இன்னொரு ஒரு பிளஸ் என்னன்னா, எங்க பார்த்தாலும் இப்ப வாக்கிங் போறாங்க. ஏன் வாக்கிங் போறாங்க அப்படின்னா, உடல் பருமன் அதிகமாயிருச்சு, ஏகப்பட்ட சுகர் வந்துருச்சு. 18 வயசு கீழே இருக்கிற பிள்ளைங்களுக்கு கூட, 10 வயசு பிள்ளைக்கு கூட இன்னைக்கு சுகர் இருக்கு. காரணம் என்னன்னா உடல் உழைப்பே இல்லை. உடல் உழைப்பே இல்லாததுனாலதான். நீங்க அதே வண்டி கொடுக்குற அந்த பாசமுள்ள அப்பாவா அம்மாவா நீங்க என்ன பண்ணுங்க, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா செலவு பண்ணி ஒரு சைக்கிள் வாங்கி கொடுங்க. சைக்கிள்ல போக சொல்லுங்க. அவர் உடல் உழைப்பும் வரும், அவருக்கு எந்த வியாதியும் வராது, நீங்க வழக்குல இருந்தும் தப்பிச்சுக்கலாம். அதே மாதிரி நமக்கு இந்த மோட்டார் சட்டங்கள், இது வந்து மோட்டார் வாகன அது விபத்து தொடர்பான சட்டங்கள்ல இருந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்படும். அடுத்ததா இந்த ஃபேஸ்புக், இது எல்லாருக்குமே எல்லார் கையிலயும் ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்கு இல்லையா? இந்த ஆண்ட்ராய்டு ஃபோன்ல ஒரு வாட்ஸ்அப்பு, ஒரு ஃபேஸ்புக் இதெல்லாம் இன்ஸ்டால் பண்ணணும்னா நீங்க நார்மலா இன்ஸ்டால் பண்ண முடியாது. எல்லாத்துக்குமே ஓகே ஓகே ஓகேன்னு கொடுக்கணும். ஓகேனா என்ன அர்த்தம்? உங்க ஃபோன்ல இருக்கிற எல்லா டீட்டெயில்ஸையும் அந்த சம்பந்தப்பட்ட அந்த நிர்வாகம் எடுத்துக்குது. இப்போ அந்த ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் இந்த மாதிரி சமூக வலைத்தளங்கள்ல நீங்க 18 வயசு எல்லா வீட்லயும் சின்ன பிள்ளைங்களுக்கு போனை கொடுக்குறோம். அந்த போனை கொடுக்கறதுனால அந்த 18 வயசு கீழே இருக்கிற பிள்ளைங்க ஏதோ ஒரு ஃபார்வேர்ட் மெசேஜ், ஏதோ ஒரு தவறான மெசேஜை உங்க போன்ல இருந்து ஃபார்வேர்ட் பண்ணி அதனால ஏற்படுற விளைவுகளுக்கும் பெற்றோர்கள் மீது தான் நடவடிக்கை எடுக்கப்படும். அதனால 18 வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைங்களுக்கு போனை கொடுக்கறதுலையும் நீங்க நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன் இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கலன்னா நம்ம என்ன அவதிப்படுவோங்கிற ஒரே ஒரு விஷயத்த மட்டும் சொல்றேன். ஒரு அம்மா வந்து ரொம்ப ரொம்ப ஏழைப்பட்ட குடும்பம், பக்கத்து வீட்டுல ஒரு பெரிய பணக்கார குடும்பம், ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா இருக்காங்க. அப்போ ஒருத்தவங்க வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும், ஒரு பெரிய பார்ட்டி, அந்த பார்ட்டிக்கு போகணும், என்ன பண்றது அப்படின்னு தெரியல. அப்போ பக்கத்து வீட்டு பணக்கார அம்மா வீட்டுல ஒரு அழகான நெக்லஸ் போட்டிருந்தாங்க. அந்த நெக்லஸை வாங்கிட்டு வந்து நம்ம போட்டுட்டு போகலாம், நம்ம ஃப்ரெண்டு தானே, நம்ம கேட்போம்னு சொல்லி அந்த நெக்லஸை வாங்குறாங்க. நெக்லஸை வாங்கிட்டு நான் ஃபங்க்ஷனுக்கு மட்டும் போட்டு போயிட்டு வந்து தந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு ஓகே நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லி ஃபங்க்ஷனுக்கு போயிட்டாங்க. நெக்லஸை போட்டுட்டு இருக்காங்க. நல்ல ஃபங்க்ஷன் எல்லாம் போயிட்டு இருக்கு. அந்த டைம்ல யாரோ இவங்க கழுத்துல இருக்கிற நெக்லஸை கழட்டிட்டாங்க. இதுல ஒரு முக்கியமான விஷயம், நெக்லஸை கொடுக்கும்போது அந்த பக்கத்து வீட்டு அம்மா ரொம்ப பத்திரையா ரொம்ப பத்திரையா அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. உடனே இவங்க வாங்கிட்டு அந்த நெக்லஸை போட்டுட்டு போயிட்டாங்க. இந்த நெக்லஸ் காணாம போனுச்சுங்கிறத இவங்க இந்த அம்மாவால ஜீர்ணிச்சிக்கவே முடியல. எப்படிடா காணாம போச்சு, என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு ரொம்ப வருத்தத்துல இருக்காங்க. என்ன பண்றது, சரி ஓகே, நம்ம இதை எப்படியாவது இதே மாதிரி ஒரு நெக்லஸை நம்ம வாங்கி அந்த அம்மாட்ட கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கார்ட்ட வந்து கதறி, எப்படியாவது எனக்கு அந்த நீங்க அந்த மாதிரி நெக்லஸ் வாங்கி கொடுத்துருவோம், யார்ட்டையாவது வட்டிக்காவது வாங்குன்னு சொல்லி வட்டிக்கெல்லாம் வாங்கி அதே மாதிரி ஒரு நெக்லஸ், அந்த பார்ட்டிக்கு போனப்ப என்ன மாதிரி போட்டிருந்தாங்களோ அதே மாதிரி ஒரு நெக்லஸை வாங்கி கொடுத்துட்டாங்க. அதான் சொல்றேன், கடன் வாங்கி கொடுத்ததுனால இந்த வீட்டில் அவங்களால இருக்க முடியல. இதை விட இன்னும் ரொம்ப ஏழ்மையான ஒரு குடிசை, ஒரு சின்ன வீட்டுக்கு போயிட்டாங்க. ரொம்ப கடினமா உழைக்கிறாங்க அந்த கடன் அடைக்கிறது. ஒரு சில ஆண்டுகள் போனதுக்கப்புறம் எதேச்சியா இந்த ஃப்ரெண்டு, யாரு நெக்லஸ் வாங்கின ஃப்ரெண்டு ஆப்போசிட்ல வராங்க. அந்த ஃப்ரெண்டு ஏத்தாப்புல வந்தவொடனே, ஏ என்ன ஞாபகம் இருக்கா அப்படி இப்படின்னு பேசும்போது, நீ ஏன் இப்படி டல்லா போயிட்ட அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்பதான் இந்த அம்மா சொல்றாங்க, நான் வந்து நெக்லஸை வந்து உங்ககிட்ட வாங்கிட்டு போனேன், அது தொலைஞ்சு போச்சு. அந்த நெக்லஸை வந்து நான் உங்ககிட்ட சொல்றதுக்கு மலைச்சிக்கிட்டு நானே கடன் வாங்கி கொடுத்துட்டேன். அந்த நெக்லஸு கூட வாங்கின கடன் அடைக்கிறதுக்கு நானும் என் வீட்டுக்காரும் ரொம்ப கஷ்டப்படுறோம். அட பாவமே, இதை நீ முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல, அது கவரிங் நெக்லஸ் தான் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொன்னாங்க. அப்போ ஒரு விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்காம இருந்தோம்னா அது நம்மளுடைய வாழ்க்கைய, நம்மளுடைய குடும்பத்தை, நம்மளுடைய எதிர்காலத்தை, நம்முடைய மொத்த சந்தோஷத்தையும் பாதிக்கும். முக்கியமா சட்ட அறிவு. அந்த அறிவை கொடுக்கறதுக்காக தான் இந்த சட்ட உதவி முகாம். இதை நம்ம மட்டுமே வச்சுக்காம நம்ம மற்றவங்களுக்கு உதவி செய்யணும். மற்ற தர்மம் தலை காக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் அறிவை மற்றவங்கள்ட்ட சொல்றது தான் நம்மளுடைய தலையை காப்பாற்றும். இந்த தகவல்களை மற்றவங்கள்ட்ட ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல யாராவது 18 வயசு கீழே இருக்கிற கல்யாணம் பண்ணாங்கன்னா பண்ணாதன்னு சொல்லுங்க. உன் மேல இப்படி சட்டம் பாயும்னு சொல்லுங்க. சின்ன பிள்ளைங்கள்ட்ட வண்டி ஓட்டினா ஓட்டாதன்னு சொல்லுங்க. அவங்க பேரண்ட்ஸ்ட சொல்லுங்க. கல்யாணத்துல போய் பார்ட்டிசிபேட் பண்ணா அதை பார்ட்டிசிபேட் பண்ணாதன்னு சொல்லுங்க. இந்த தகவல்கள் எப்படி சொல்றது, வெளியே சொல்றதுன்னு தவிச்சுக்கிட்டு இருந்தா அவங்க கிட்ட சொல்லுங்க. நம்ம சொன்னா நம்ம விஷயத்த வெளியில அவங்க சொல்ல மாட்டாங்கன்னு சொல்லுங்க. இதனால 4 பேர் பயன்படுறதோட நம்மளுடைய தலைமுறையே.